வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சுவையான செய்திகளுடன். நாகப்பட்டினம் எங்கள் ஊர் பக்கத்தில் அங்கே இருக்கிற நீலாய தாட்சியம்மன் நீலாய தாட்சியம்மன்ங்கிற அம்மன் கோயிலில் ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த கோயிலில் நான்கு திசைகள் கோயிலுக்கு எல்லையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நான்கு திசைகளையும் நோக்கி தனித்தனி விநாயகர் சிலைகள் அமைத்து கோயில்களை அமைத்து வழிபடுறாங்க. இது இந்த மாதிரி நான்கு திசைகளிலும் நான்கு வீதியில் விநாயகர் கோயில்கள் வேறு எங்கும் இல்லை தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு இது சிறப்பு. நான்கு விநாயகர் உள்ள ஒரே கோயில்ங்கிறது சிறப்பு நாகப்பட்டினத்தில். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.